ஆன்மீக வாழ்வின் வழி நின்று இறை மைந்தனின் பிள்ளையாய் வாழ்ந்து துறவற தொண்டில் நிலைத்து வாழும் இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினருமான திண்டுக்கல் கப்பூச்சியன் சபையை சேர்ந்த ரெவரண்ட் டாக்டர் சூசை மாணிக்கம் அவர்களை சிறப்பு சொற்பொழிவாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
ஓகே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். குழந்தைங்கள்லாம் பசியில் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அஹ், இன்னைக்கு இந்த நடந்த நிகழ்வுகளை பார்க்கிற பொழுது நாங்கள் கல்லூரியில் இருக்கிறோம். கல்லூரியில் இந்த குழந்தைங்கள்லாம் செல்போனே இல்லாமல் வர்றான் பார்த்தீங்களா? அது பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். காலையில் பூச ஆரம்பிச்சதுலேருந்து இதுவரை அவங்க ரொம்ப ஒரு ஒழுக்கமாக அமைதியாக இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் பேராசிரியர் கிடையாது, நீங்கள் தான் பேராசிரியர்கள். உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா இவ்வளவு பெரிய குழந்தைங்களை வந்து இவங்க எந்திரிச்சு போகும்பொழுது தான் பார்த்தேன், இந்த கிரவுண்டு ஃபுல்லாக ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்ட்டு. அவங்க அப்படியே ஒரு பஞ்சு மாதிரி ஒரு சின்ன இடத்துல அடக்கி வச்சிருக்கோம் பாருங்களேன். அது ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம். இப்போ நாம ஆம், ஆசிரியர்களாக அங்கே இருக்கிறோம் இல்லையா, நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம ஆரம்ப காலத்துல ஒரு குரு இருப்பாரு, அவர்கிட்ட வந்து மாணவர்கள்லாம் போவாங்க. அப்ப அவர் குரு என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான் கேட்பாங்க. அவர் சொல்றதுக்கு எதிர்த்தெல்லாம் பேச முடியாது. இப்ப அந்த ஜெனரேஷன் இருக்காங்களா மாணவ செல்வங்கள், அவங்களுக்கு பேர் ஒபீடியன்ட் ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கீழ்ப்படுகிற ஜெனரேஷன். அவர் குரு கூப்பிட்டு ஒரு ஓட்டப்பானையை கொடுத்து தண்ணி மோந்துட்டு வாடானா ஓட்டிட்டு மோ- மோந்துட்டு வந்துருவானுங்க. அதுக்கு அடுத்து வர்ற ஜெனரேஷனை லிட்ரேட் ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது படித்த ஜெனரேஷன். அது எழுத்து வந்த பிறகு, அப்ப எழுத்து வந்த பிறகு ஒவ்வொரு தனி மனுஷனும் வாசிக்க ஆரம்பிச்சுட்டான். அப்பதான் ரெண்டு வகையா அந்த சமூகம் பிரியுது. ஒண்ணு வந்து கற்றுக்கொள்ளுகின்ற சமூகம், இன்னொன்னு வந்து ஆளுகின்ற சமூகம். இந்த மாதிரி அறிவியல் சமூகம் ஒன்று, கிளரிக்கல் சொசைட்டி, நான் கிளரிக்கல் சொசைட்டின்னு அப்படி ரெண்டா பிரியுது. அதுக்கு பேரு அந்த எழுத்து எழுத்து ஆனாவனெல்லாம் லிட்ரஸி கண்டுபிடிச்ச பிறகு அதற்கு அடுத்து வர்ற சமூகத்தை நாம என்ன சொல்லுவோம்னா விஷுவல் ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்பதான் நியூ டெக்னாலஜி. நான் வந்து ஊடகத்துறையிலிருந்து வர்றேன். இவங்கெல்லாம் விஸ்காம் டிபார்ட்மெண்ட்ல இருக்க வேண்டியது ஆசிரியர்கள். இவங்க இவங்கெல்லாம் அழகா அந்த போட்டோலாம் எடுக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மாதிரி நம்ம குழந்தைங்க பிச்சை எடுத்துட்டானுங்க, அந்த டிராமா போட்டாங்க, ஒரு பாட்டு கொண்டாந்தாங்க இல்லையா? என்னுடைய ஆய்வு மாணவர்கள் கூட இப்படி சினிமாவை ஆய்வு பண்ணவே மாட்டான். ஆனா இந்த அது எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், பிசிக்ஸா இருக்கட்டும், அது எனி சப்ஜெக்ட், அதை அருமையா நுட்பமா அதை ஆய்வு செஞ்சு அது ஒரு டான்ஸ் போட்டு ஒரு கருத்து சொன்னாங்க பாத்தீங்களா? எவ்வளவு அற்புதமான விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்கிறத நீங்க சந்தோஷப்படணும். ஒவ்வொரு ஆசிரியரும் நீங்க சந்தோஷப்படணும்.
அப்ப அந்த ரெண்டாவது ஜெனரேஷன், அந்த தேர்ட் ஜெனரேஷன் வந்து விஷுவல் ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க எல்லாம் யாருன்னா டிவி நம்ம வீட்டுல வந்த பிறகு வந்த குழந்தைங்க. அவங்க அவங்க மூளையில எப்படி இருக்குன்னா, அவங்க கண்ணால ஒரு விஷயத்தை பார்த்தா தான் நம்புவாங்க. நீங்க போய் அவனை கரெக்ட் பண்ணிடே இதை செய்யாதடா அப்படின்னா நீ மட்டும் என்ன யோக்கியமா அப்படின்னு கேட்பான் வீட்டுல சின்ன குழந்தை. அது காரணம் என்னன்னா, அவன் பார்ப்பது, நம்ம குழந்தை அழுகும் பொழுது என்ன பண்ணுவோம், பேபி சிட்டிங்காக அந்த டெலிவிஷனை கார்ட்டூனை போட்டு விட்டுட்டு அந்த குழந்தைய பார்க்க சொல்லுவோம். அந்த மாதிரி சமூகத்திலிருந்து வர்ற குழந்தைங்க அவங்க பேர் விஷுவல் ஜெனரேஷன் சொல்லுவோம். மேபி நீங்களும் நானும், நான் விஷுவல் ஜெனரேஷன் கிடையாது, நான் லிட்ரேட் ஜெனரேஷன். மேபி உங்க ஆசிரியர்ல ஒரு சிலரே விஷுவல் ஜெனரேஷனா இருக்கலாம், மீதவங்க எல்லாமே லிட்ரேட் ஜெனரேஷன், வாசிக்கிற ஜெனரேஷன். அதற்கு அடுத்து வந்த ஜெனரேஷனை digital natives and digital immigrants சொல்லுவோம். நம்மளாம் டிஜிட்டல் இமிகிரன்ட்ஸ். நம்ம குழந்தைகிட்ட ஒரு செல்போனை வாங்கி கையில கொடுங்களேன், புது செல்போனை கொடுங்க, ஒரு பத்து நிமிஷத்துல அவன் எல்லாத்தையும் அழகா எடுத்து உங்களுக்கு மாட்டி கையில கொடுத்துருவான். நமக்கு நிறைய விஷயம் தெரியாது, அது தப்பு கிடையாது. அதனாலதான் நம்ம அதை கத்துக்கிட்டு அதுக்கு உள்ள போறோம். அதனால நம்மளை டிஜிட்டல் இமிகிரன்ட்ஸ் சொல்றான். இவங்களை வந்து டிஜிட்டல் நேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்றான். நீங்க ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்கன்னா உடனே போய் அவங்க ப்ரௌஸ் பண்ணி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துருவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா நம்ம குழந்தைங்கிட்ட சொன்னீங்கன்னா போய் இன்டர்நெட்ல போய் கூகுள் மச்சான்ட்ட கேட்பாங்க, அவன் உடனே சொல்லுவான். உங்களுக்கு புரியுதுங்களா? இவங்கெல்லாம் வந்து digital natives and digital generations. நம்ம ஒரு ஒரு விஷயத்த நம்ம தப்பா சொன்னோம்னா அவன் போய் வெரிஃபை பண்ணி பார்ப்பான் இந்த குழந்தைங்க. அப்புறம் வந்து மறுநாள் சொல்லுவான், டீச்சர் நீங்க சொன்னது சரியில்லை, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி வருவாங்க. அப்படின்னா இப்ப எவ்வளவு தூரம் இவங்க வந்து ஒரு ஆய்வு மாணவர்களாவே மாறிட்டாங்க. அடுத்து வர்ற ஜெனரேஷனுக்கு பேர் ஏஐ ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இப்ப பிறக்க போற குழந்தைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து வர்ற குழந்தைங்களை ஏஐ ஜெனரேஷன் சொல்லுவோம். இவங்க தான் இந்த ஆர்டிபிஷியல் நுண்ணறிவு இதுங்களை படிச்சுட்டு வர்றவங்க. ஸோ அதனால நம்ம ஆசிரியர்கள் நாம என்ன செய்யணும்னா, நம்ம கவலைப்பட தேவையில்லை. நியூ நியூ டெக்னாலஜி உள்ள வரும்பொழுது நமக்கு வேலை போயிடும் அப்படிலாம் நீங்க யோசிக்க தேவையில்லை. நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். யாரு வழியானா இந்த ஆசிரியர்கள் வழியா. இவையெல்லாம் நமக்கு ஆசிரியர்கள். ஒரு காலத்துல நமக்கு நாலேஜை வந்து நம்ம மைண்ட்ல டெபாசிட் பண்ணாங்க. இப்ப நம்ம எல்லாருமே ஃபெசிலிட்டேட்டரா மாறிட்டோம். நம்ம வெறும் ஃபெசிலிட்டேட்டர்ஸ் தான். அப்ப அந்த குழந்தைங்களோட நம்ம எந்த அளவுக்கு பழகுறோமோ அவங்கள்ட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்டோம்னா உடனே சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு நாம சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒழுக்கம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இது இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு சொல்ல வேண்டியது அது மட்டும்தான். மற்றதெல்லாம் நம்ம குழந்தைக்கு ஒரு வழியை காட்டினோம்னா அவன் படிச்சிருவான். ஸோ அதனால இன்னைக்கு நம்ம குழந்தைங்களை எவ்வளவு தூரம் நீங்க சுதந்திரமா வச்சிருக்கிறீங்க, உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்க, அந்த டிராமா, இந்த நாடகம், அந்த பாட்டு, இது எல்லாமே வந்து எக்ஸலண்ட். அதுக்கு அதுக்கு வந்து அந்த கிரெடிட் உங்களுக்கு தான் போகுது. இந்த குழந்தைங்க ஒரு நாளைக்கு பெரிய மனிதர்களா வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால நீங்க வரப்போற ஏஐ ஜெனரேஷனை கேட்டர் பண்ற அளவுக்கு உங்களை அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எப்ப நம்ம மனசுக்குள்ள நமக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு சிந்தனை வந்தது என்றால் நமக்கு அது நம்மளை அப்படியே ஒண்ணு இல்லாம ஆக்கிடும். நமக்கு எப்பொழுதுமே எம்டி ஸ்பேஸ் இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம மைண்டில் எம்டி ஸ்பேஸ் தான் பயன்பாட்டுக்கு வரும். நீங்க ஒரு பானை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஓட்டை இருந்தால் தான் நம்ம அந்த ஸ்பேஸ் இருந்தால் தான் அதை நம்ம ஆக்குப்பை பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு அறை இருக்கு, நாலு சுவர் இருக்கு, அதுக்குள்ள ஸ்பேஸ் இருக்கணும். அப்பதான் நம்ம அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு வைக்க முடியும். நம்ம அதை மூடி வச்சிருக்க கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய மைண்டை எப்பொழுதுமே திறந்து வச்சிருந்தோம்னா நல்ல சிந்தனைகள், நல்ல ஆஹ், இன்னைக்கு வர டெக்னாலஜி எல்லாத்தையுமே நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். அதனால நீங்க நீங்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதனால ரொம்ப சந்தோஷம். ஆஹ், நீங்க உண்மையிலேயே ஆசிரியர்கள் கிடையாது, நீங்க எல்லாருமே பேராசிரியர்கள். நன்றி, வணக்கம்.